திருவிளையாடல் புராணம் திருநகரங்கண்ட படலம். மதுரை மாநகரம் இயற்கையாக எழுந்ததல்ல, அது உருவாக்கப்பட்ட ஒரு நகரம். அதை உருவாக்கி அருளியவரும் ஆலவாய் அழகனான சொக்கநாதனே. ஒரு காலத்தில் பாண்டிய நாடு கடம்ப வனங்கள் நிறைந்த வனமாக இருந்தது. அந்த வனத்துக்குள் ஏராளமான அருவிகள் இருந்தன. வன விலங்குகள் வாழ்ந்த கொடிய காடு அது. இந்திரன் நிர்மாணித்து சென்ற சொக்கநாதர் திரு சன்னதியை அஷ்டதிக் கஜங்கள் எனப்படும் 8 யானைகள் தாங்க அந்த சன்னதி மட்டுமே காட்டுக்குள் இருந்தது. தனஞ்சயன் என்ற வணிகர் பாண்டிய நாட்டில் வசித்து வந்தார். அவர் மாபெரும் சிவபக்தர். சிவனடியார்களை உபசரிப்பதில் ஆனந்தம் கொண்டார். வணிகம் செய்ததால் பெரும் செல்வந்தராகவும் திகழ்ந்தார். ஒருமுறை அவர் வெளியூரில் வியாபாரத்தை முடித்துவிட்டு கடம்ப வனத்துக்குள் புகுந்து வீடு நோக்கி நடந்தார். திடீரென வானம் இருண்டது. காட்டுக்குள் பாதை தெரியாத அளவு ஒளி சூழ்ந்தது. தனஞ்சயன் அசைவற்று நின்று விட்டார். என்ன செய்வதென தெரியவில்லை. அப்போது மின்னல் வெட்டினார் போல் ஓரிடத்தில் ஒளி தோன்றியது. தனஞ்சயன் ஒளி வந்த திசை நோக்கி நடந்தார். அங்கே சொக்கநாத பெருமானின் விமானம் பளிச்சிட்டது. உள்ளே பெருமான் ஜொலித்துக் கொண்டிருந்தார். இந்த கோயில் இங்கே எப்படி வந்தது, யார் கட்டியது என்று தனஞ்சயனுக்கு குழப்பம். இந்திரனால் உருவான கோயில் அது என்பதை அவரால் எப்படி உணர முடியும்? அருகில் இருந்த குளத்தில் பொற்றாமரைகள் பூத்து கிடந்தன. தங்கத்தில் தாமரையா? அவைதான் ஒளிக்கீற்றை சிந்தி இங்கே வெளிச்சமாக இருக்கிறதா? அவர் சொக்கலிங்கத்தை பக்தியோடு வணங்கினார். திடீரென வாத்தியங்கள் முழங்கும் ஒலி கேட்டது. தனஞ்சயன் ஆச்சரியத்துடனும் அதிர்ச்சியுடனும் சப்தம் வந்த திசை நோக்கி திரும்பினார். ஏராளமானோர் பட்டாடைகள் பளபளக்க தலையில் கிரீடங்களுடன் பூஜை பொருட்களை தங்க தாம்பாளத்தில் சுமந்தபடி வந்து கொண்டிருந்தனர். சொக்கலிங்க பெருமானுக்கு அவர்கள் பூஜை செய்ய ஆரம்பித்தனர். அப்போதுதான் தனஞ்சயனுக்கு அவர்கள் தேவர்கள் என்பது புரிந்தது. வானத்து தேவர்களை காணும் பாக்கியம் எனக்கு கிடைத்ததே, அதிலும் அவர்கள் சிவபூஜை செய்வதை காண என்ன பாக்கியம் செய்தேனோ? அவரது உடல் சிலிர்த்தது. சில தேவர்கள் பொற்றாமரை குளத்தில் இறங்கி பூ பறித்தனர். தனஞ்சயனும் தன்னை அறியாமல் குளத்துக்குள் இறங்கி அவர்களுக்கு பூ பறித்து கொடுத்து உதவினார். அவர்கள் அவரை வாழ்த்தினார். பூஜை முடிந்ததும் தேவர்கள் அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டனர். இந்த அதிசயம் குறித்து நாடாண்ட மன்னர் குலசேகர பாண்டியனிடம் தெரிவித்தார் தனஞ்சயன். மன்னா, தாங்களும் அத்தகைய பூஜையை காண வேண்டும். நான் அந்த பூஜையை சோமவாரத்தன்று, அதாவது திங்கட்கிழமை அன்று கண்டேன். தாங்களும் அடுத்த சோமவாரத்தன்று அதை காண வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மன்னனின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவனுக்கு தூக்கமே பிடிக்கவில்லை. அடுத்த சோமவாரம் எப்போது வருமென காத்து கொண்டிருந்தான். முதல் நாள் இரவு பரபரப்புடன் இருந்த அவன் தூக்கம் பிடிக்காமல் இருந்தான். அதிகாலையில் தூக்கம் வந்துவிட்டது. அப்போது எழுந்த கனவில் சொக்கநாதர் அவன் முன்னிலையில் தோன்றி, குலசேகரா, தனஞ்சயன் கண்டது உண்மையே. நீ கடம்பவனத்தை சீர்திருத்தி ஒரு நகரமாக மாற்று. என் கோயிலை அடையாளமாக கொண்டு அது நடுவில் இருக்க நகரம் சிறப்புற அமைய வேண்டும். வீதிகள், வீடுகள், மாளிகைகள் அமைய வேண்டும் என்று கட்டளையிட்டார். திடுக்கிட்டு எழுந்த மன்னன் உடனடியாக அமைச்சர்கள் படைகள் புடைசூழ தனஞ்சயன் வழிகாட்ட காட்டுக்குள் சென்றனர். அங்கே காட்டு யானைகள் விமானத்தை தாங்க அதன் கீழ் சொக்கநாதர் அருள்பாலித்துக் கொண்டிருந்தார். அனைவரும் சொக்கநாதரை சேவித்தனர். உடனடியாக விக்னேஸ்வர பூஜை நடந்தது. நகரம் கட்டும் பணியை துவங்கினான் மன்னன். அர்த்த மண்டபம், உற்சவ மண்டபம், வேள்வி மண்டபம், மடப்பள்ளி முதலானவை அமைத்தான். பின்னர் கோயிலை சுற்றி மாட மாளிகைகள், பெரிய வீடுகள், வீதிகள் ஆகியன அமைக்கப்பட்டன. பார்க்க மிக அருமையாக இருந்தது அந்த நகரம். உடனடியாக கும்பாபிஷேகம் நடத்த ஏற்பாடு செய்து சிறப்பாக முடித்தான். சிவபெருமான் அங்கே எழுந்தருளினார். தனது ஜடாமுடியில் அணிந்திருந்த சந்திரனின் கலைகளில் ஒன்று நகரத்தில் சிந்தினார். எனவே அது ஒளி பெற்றது. சந்திரனே மனதிற்கு அதிபதி, மனத்திடத்தை வழங்குபவர். ஆனால் நகரில் வசித்த மக்கள் மனோதிடம் பெற்றனர். சந்திரனை பார்த்தால் மனம் இனிக்கும். இனிப்பை மதுரம் என்று சொல்வர். மதுரம் சிந்திய அந்த நகரத்திற்கு மதுரை என்று பெயர் சூட்டினான் குலசேகர பாண்டியன். பின்னர் பலகாலம் அந்நாட்டில் செங்கோல் ஆட்சி நடத்தினான்.